லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் இணைந்து வழங்கும் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிக்கும் பிரம்மாண்ட இயக்குனர் சங்கரின் இந்தியன் 2 ஜூலை 12 முதல் உங்கள் அபிமான திரையரங்கு.
Okay sir, okay sir, okay sir.
Roll.
Rolling.
Rolling.
என் இனிய தமிழ் மக்களே, உங்களிடம் கடந்த 70-80 ஆண்டுகளில் ஒரு 60 ஆண்டுகள் பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருக்கிறேன். சில விஷயங்களை பகிர்வதற்கு கஷ்டமாக இருக்கு. அம்மா, ஏன்னா இன்னும் அவர் நினைவில் நிற்கிறதுக்கே எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவருக்கு எனக்கு, நான் ஊரில் இருக்கும்போது அவருடைய ரசிகன். இவரை தேடி இங்கே சென்னைக்கு வந்தேன், அவருடைய நண்பராகிட்டேன். அத்தகைய கொடுப்பினை எனக்கு இருக்குது. அவருக்கு எனக்கு ஒரு ஐயோ வாயாத்தார் பார், நீ போயிட்டீன்னா நான் போயிட்டேன்னா நீ அப்படின்னுவார். அது கஷ்டமாக. நான் சிலோனுக்கு ஏதோ போயிட்டேன். போகிறதுக்கு முன்னாடி இவரை பார்த்துட்டு போயிடணும்னு புஷ்பாவும் அவர் கொஞ்சம் மூச்சு இருந்தார். ஒரு சரக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றுங்க, ஒரு சரக்கு தண்ணி அவர் வாயில் விட்டுட்டு நான் சிலோன் போயிட்டேன். அங்கே இந்த செய்தி கேட்டு ஓடி வர்றேன். மயானத்தில் யாரோ ஒரு அவர் சொன்ன வார்த்தை, உன்னை நான் போனால் நீ தூக்குவ, நீ போனால் நான் தூக்குவேன்னு சொன்னேன். எல்லாருக்கும் தள்ளி விட்டுட்டு கடைசியாக அதை நான் செஞ்சேன், தள்ளி விட்டேன். நண்பனா மிகப்பெரிய இயக்குனரா எனக்கு தெரியாது. அந்த ஒரு சிரிப்பும் வாயா தர அப்படின்னா அதுவும் எவனுக்குமே வராது. அந்த அழகிய சிரிப்பு. நான் அவருடைய ஒவ்வொரு இதையும் நான் படிக்காத அவரளவுக்கு அவர் படிச்சிருக்காரு.
ஆனால் என்னை தூக்கி வச்சு எந்த மேடையிலும் பாரதி உன்னை கைவிட மாட்டேன்னா உன்னை கைவிட மாட்டேன் பா. அந்த நட்பு இன்னைக்கு கஷ்டம். அது மீடியாவில் பேசும்போது கஷ்டம். ஏன்னா ஆளை சொல்லிடும், அப்புறம் இது ஒரு நியூஸாக போட்டுருவீங்க. அழுகை நான் உள்ளதான் வச்சுக்க முடியும். மிகப்பெரிய சவால் பாலச்சந்தர். கே பாலச்சந்தருக்கு இணையாக இன்னொன்று எந்த ஆண்டுகளையும் நம்ம சொல்ல முடியாது. அந்த பேரை கேட்டோடனே தமிழ் திரையுலகம் எழுந்து நிற்கிற மாதிரி பாலச்சந்தர், கே பாலச்சந்தர். பல்ல கடிச்சிக்கிட்டு நகத்தை கடிச்சிக்கிட்டு ஒரு சிரிப்பு சிரிப்பார் மயா. அது இனி கிடைக்காது, கஷ்டம். ஆனால் நான் என் கடமை நான் செஞ்சுட்டேன். கடைசியில் அவர் செய்ய முடியாது போயிட்டார். இல்லைன்னா அவர் தான் இருந்து எனக்கு என் கடைசி காலத்தை முடித்து வைக்க வேண்டியவர். பாலச்சந்தருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை. இந்த நினைவு நாள் மிகச் சிறப்பாக செய்வார். தமிழ் திரையுலகில் ஒரு மிகப்பெரிய அறிவாளி, அறிவு ஜீவன். ஒவ்வொன்றையும் நுணுக்கமாக பார்ப்பார். Everything should be perfect for you. அப்பேற்பட்ட ஒரு சினிமா திரையுலக மனிதனை நீங்கள் சந்திக்கவே முடியாது. அவருடைய நினைவு நாள் நினைக்கும் போது போகலாமா வேணாமா, போனால் ஏதாவது அழுகு வச்சிருவோம் எவ்வளோ யோசித்தேன். என் நண்பன் மோர் தென் த டைரக்டர், அவர் என் கூட இருப்பார், எந்த நிமிடத்திலையும் என்னை கைவிட மாட்டார். அவர் இதை கேட்டுட்ருப்பார். பாரதி என்னடா நீ சொன்ன மாதிரி பேசியே ஆகணும். இதுக்கு மேலே நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஹோல் திரையுலகமே சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அவருக்கான நினைவு நாளை நம்ம கொண்டாடணும். ஒரு குறிப்பிட்ட வட்டத்துள்ள இல்லாமல் the whole industry should be அவருடைய நினைவு நாளை கொண்டாடணும். எல்லா சிஷியங்க இருக்காங்க,
இன்னைக்கு பிறந்த நாள் தான் சார்.
எல்லா சிஷியங்க இருக்காங்க. அவருக்கு நிறையா சிஷியங்க. ஆனால் பயப்படுவாங்க. கையை கட்டி அந்த பல்ல கடிச்சு நிற்கும்போது பயப்படுவாங்க. என்னடா இவ்வளோ பயப்படுவாங்க, ஒன்றும் இருக்கிற மாதிரி நான் கிண்டல் பண்ணுவேன். ஓ நீ வந்து நின்று பாரியானோ. அதே மாதிரி நான் அனுபவி போகிற வரைக்கும் நல்லா இருந்து போனோன்னு கையை கட்டி அவர் ஒரு அற்புதமான மனிதன். அவருடைய பிறந்த நாள் தமிழ்துறையும் எத்தனை ஆண்டு ஆனாலும் இனி எத்தனை ஜென்மங்களும் வந்தாலும் ஒரே ஒரு மனிதனை மறக்க முடியாது. மறக்க முடியாத ஆள்தான் பாலச்சந்தர். சுத்தமானவர், தெளிவானவர். அது சொல்ல முடியாது. தெருவில் அப்படி ஒரு ஆளை பார்க்கவே முடியாது. அவர் என்னை கைப்பிடிச்சுக்குவார். டேய் வா துரை வா, உன்னை எப்படி நான் கைவிட மாட்டேன். நிறைய கஷ்டமாக இருக்கும். அந்த நினைவு நாளை நிறைய இங்கு ஓரளவுக்கு இது மிகப்பெரிய அளவில் அடுத்த நினைவு நாளை கொண்டாடணும். The whole industry and the chamber, council, everybody should be அவருக்கு செய்த மரியாதை அடுத்த வாரமாக செய்யணும். எனக்கு மேலே கஷ்டம் தான் பேசுறது. எனக்கு ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா நானும் வயசாகி போச்சு. இப்போ இருந்திருந்தாருன்னா அவர் தான் நல்லா இருப்பார். நான் எனக்கு இது மாதிரி ஆகியிருந்தால் பாரதி மிரட்டிடுவார், சுற்றி இருக்கவனையெல்லாம் என்ன மிரட்டிடுவார். ஒரு வாத்தியார் மாதிரி சட்டாம்பிள்ளை, மிகப்பெரிய சட்டாம்பிள்ளை, மிகப்பெரிய வாத்தியார். எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆசை. அவரை பார்க்கறதுக்கு இந்த ஊருக்கு வந்தேன். இந்த பாலச்சந்திரன் நீர்க்குமிழின்னு ஒரு படம் பார்த்து பார்க்க வந்தேன். அவருக்கு அப்படி நட்பாயிட்டேன். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் அழிச்சாச்சு. என்னன்னா எந்த ஃபங்க்ஷனாக இருக்குங்களா முதல்ல என்ன கூடுவார், அதுக்கப்புறமா கூப்பிட்டுருவாங்க. அவர் நான் இதுக்கு மேலே என்ன நினைவு சொல்கிறது தெரியல.
இந்த தமிழக முதல்வர் வந்து இந்த பேர் சூட்டியிருக்காங்கல்ல, ஐயா பேர்,
Thank you. Kamal
இல்லை
அது Alwarpet இதில்
for training circle இருக்குல்ல சார், அதுக்கு வந்து
அப்படியா?
அது மாண்புமிகு முதலமைச்சர்
பாலச்சந்தர் சதுக்கம்னு பேர் வைக்கிறதுக்கு அரசாணை வெளியிட்டுட்டாங்க. ஸோ அதனால் வைக்க போகிறாங்க,
இன்னும் வைக்கல.
இப்போ
ஜிஓ ஆர்டர் போட்டாங்க.
ஜியோ ஆர்டர் வந்துருச்சு. அதான் நீங்கள் நேற்று படிச்சீங்க
ஆர்டர் வந்துருச்சு.
ஸோ அதை வந்து இப்போ நீங்கள் வந்து முதல்வருக்கும்
ஆஃபீஸில். அடுத்த வாரத்தில் அது
கமிஷனர்கிட்ட
எல்லாம் நன்றி சொல்கிறேன்.
அது முதலமைச்சர் மேயருக்கும் கே பாலச்சந்தர்
எல்லாரும் முதல்வருக்கும் சார்பில் ரசிகர் சங்கம் சார்பாக அதை பண்ணியிருக்காங்க.
இண்டஸ்ட்ரி சார்பில் நீங்கள் நன்றி ரசிகர்.
எவ்வளோ இயக்குநர்கள் திரையுலகத்தில் இயக்குநர்கள் ஜாஸ்தி வந்து, but this man is entirely different.
பாபு.
அவருக்காக ஸ்டெப் எடுத்து அவருடைய பெயரை நிலைத்து நிற்குமாறு இந்த பெயர் சூட்ட வேண்டும். அவருக்கு ஒரு சிலை எடுக்கலாம் அரசு சார்பில். ஸ்டாலின் நினைச்சார், உதயநிதி ஸ்டாலின். இது திரையுலகத்தில் யாருக்கும் செய்வதில்லை, ஒவ்வொரு திரையுலகத்துக்கு செஞ்ச மாதிரி அவருக்கு செய்கிற அந்த பாலச்சந்திரங்கிறது இன்னும் பல நூறு வருஷங்கள் என் பிள்ளை தலைமுறைக்கு பேசப்பட வேண்டிய ஆள்.
கஷ்டமாக இருக்குது, வார்த்தைகள் வரமாட்டேங்குது. சில நேரம் வார்த்தை வசப்படுறது. என்ன அவன் என் பக்கத்தில் உட்காந்துருக்கணும், உட்காந்துருப்பார், கிள்ளிக்கிட்டே இருப்பார்.
சரி, நன்றி.
சார், அந்த சதுக்கத்தில் எதுவும் சிலை வைக்க போகிறோமா? சதுக்கத்தில் நம்ம சிலை எதுவும் வைக்க போகிறோம்?
அப்படின்னு
நம்ம ஃபுல் முயற்சி எடுத்தது பாலச்சந்தர் ரசிகர் சங்கம் பாபு.
வந்து இப்போ ஆழ்வார்பட்டு டேர்னிங்கில் ஆழ்வார்பட்டு சதுக்கத்தில் இருக்கக்கூடியதுக்கு திரு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுறதுக்கு அந்த சிக்னலில் இருக்கக்கூடிய அந்த 1000 சதுரடி பரப்பளவில் இருக்கக்கூடிய அந்த புல்வெளி இருக்கக்கூடிய குட்டி பார்க்குக்கு கே பாலச்சந்தர் அவர்களுடைய பெயரை சூட்டுவதற்கு அரசாங்கம் அரசாணை வெளியிட்டிருக்கிறது. அதற்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த பிறந்த நாளை நம்ம எல்லாரும் இப்போ ரொம்ப சந்தோஷமாக முதல்வர் அவர்களுக்கும் மேயர் அவர்களுக்கும் அப்புறம் அதுக்கு காரணமான எம்எல்ஏலேருந்து வேலு எம்எல்ஏ, பூச்சி முருகன் எல்லாருக்கும் நம்ம வந்து thank பண்ணி கூடவே ஒரு குட்டி கோரிக்கையும் ஐயா பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் வைக்கிறோம். அந்த சதுக்கத்திலேயே நம்ம வந்து ஒரு பாலச்சந்தர் அவர்களுடைய திருவுருவச் சிலையை, அவருடைய சிலையையும் அங்கே வைக்கிறதுங்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுதான் முதல்வர் அவர்களுக்கும் நம்ம அரசுக்கும் நம்ம வைக்கிற கோரிக்கை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு. அதை திரு பாரதிராஜா அவர்களுடைய தலைமையில் இப்போ இங்கே வந்திருக்கிற இந்த பிறந்தநாள் கொண்டாடுற அவங்க குடும்பத்தை சேர்ந்த புஷ்பா அவர்கள் இருக்காங்க, டைரக்டர் சரண் வந்திருக்காரு, எல்லாருமா சேர்ந்து நாங்கள் எல்லாரும் வந்து வைக்கிற ரிக்வெஸ்ட்டு, தயவு செய்து பாலச்சந்தர் அவர்களுடைய சிலையும் அங்கே வைக்கிற போது இது இன்னும் சிறப்பாக இருக்கும். அதை தான் பாரதிராஜா சார் அவர்கள் உங்ககிட்ட இப்போ ஒரு கோரிக்கையாக வைக்கிறாங்க.
பாலச்சந்தர் நினைவாற்றலில் எத்தனை தலைமுறை இருந்தாலும் அந்த இடத்தை, ஆழ்வார்பேட்டை இடத்தை கடக்கும்போது நிமிர்ந்து பார்த்து பாலச்சந்தருக்கு ஒரு வாழ்ந்து இறக்கம் செய்யணும். அதற்கான ஏற்பாடை இந்த அரசு அங்கு ஒரு சிலையை நிறுவி எங்களுக்கு ஒரு கௌரவப்படுத்த வேண்டும். அது தமிழக அரசுக்கே அது ஒரு பெருமை. ஏன்னா ஒரு சினிமா கலைஞர், நான் அரசியல்வாதிகளில் தலைவர்களுக்கு சிலை வைப்பாங்க, ஒரு சினிமா கலைஞன் சிலை வைக்கிறது சாதாரண இல்லை. அதுக்கு முதல்வர் அவர்களுக்கு நாம் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அதை கடக்கும்போது ஒவ்வொருத்தரும் பாலச்சந்திரனை நினைவு கூற வேண்டும். அதற்கான ஏற்பாடுகளை இந்த அரசு செய்ய வேண்டும். நாங்கள் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ இந்த ஒரு நிமிஷம், இப்போ வந்து இந்த விஷயத்தை முன்னெடுத்தது வந்து பாலச்சந்தர்கள் ரசிகர் சங்கம். இப்போ அதோட செயலாளர் பாபு இருக்கார். இப்போ இந்த நாங்கள் எல்லாரும் பாலச்சந்தர் ரசிகர்னா யார்? அவங்க பொண்ணாக இருக்கலாம், ஆனால் அவங்க முதல்ல பாலச்சந்தர் ரசிகர். கந்தசாமி சார், பாரதி ராஜா சார் தான் தலைவர் நிஜமாக பாலச்சந்தர் ரசிகருக்கு. கரெக்டாக சார்? ஸோ நாங்கள்லாம், நான் டேரக்டர் வசந்தே கிடையாது, நான் பாலச்சந்தரோட ஃபேன் இல்லை ஏசி அப்படி சொல்லணும்.
இவங்க எல்லாம்
அவ்வளவு அவர் மேலே ஒரு விருப்பமும் காதலும் கொண்ட ஒவ்வொரு இயக்குனரும், மணிரத்னம் அவர்களாக இருக்கட்டும், அது வந்து இப்போ எந்த டைரக்டர் நீங்கள் சொன்னாலும், மகேந்திரன் சார்லேருந்து பாலுமகேந்திரா சார்லேருந்து அத்தனை பேருமே நாங்கள் ஃபேனுன்னு சொன்ன ஒரு தமிழ் சினிமாவின் ஒரு முகம் அப்படின்னா அது கே பாலச்சந்தர் அவர்கள் தான்.
ஆ
அவருக்கு ஒரு இந்த சதுக்கத்துக்கு கொடுத்ததற்கு மிகச்சிறந்த நன்றியை தெரிவித்து ஒரு சிலையையும் வைப்பதற்கு அனுமதியை நாங்கள் வந்து இப்போ அரசுக்கிட்ட கேட்க போகிறோம். கேட்க போகிறதை இந்த பிறந்த நாளை முன்னிட்டு ரொம்ப மகிழ்ச்சியாக நாங்கள் வந்து இங்கே உங்ககிட்ட தெரிவிக்கிறோம், பாரதிராஜா சார் அவர்கள் தலைமையில்.
என்னை பற்றி அண்ணன் முன்னால் ஒரு வார்த்தை சொல்கிறேன். 16 வயது நிலை ஃபஸ்ட் காப்பி ரெடி ஆகும்போது இங்கே இருக்கிற தேனாம்பேட்டை எல்எம்என் காலனியில் வந்து பார்க்கும்போது முத முத அண்ணன் கூட நான் தான் கூட இருந்தேன். அவருக்கு வீடு எடுத்து கொடுத்து எங்கள் அப்பா அம்மாலாம் சொல்லி இவருக்கு முழுக்க முழுக்க நான் அப்போல்லாம் மனோஜெல்லாம் குட்டி பையன். அதுக்கப்புறம் அவர் கூட இருந்து எல்லாம் பண்ணியிருக்கும் போது நான் கேமரா அசிஸ்டண்ட்டாக ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போகும்போது சிகப்பு ரோஜாக்களில் கமலுடைய ஃப்ளாஷ்பேக்குக்கு என்னை நடிக்க கூப்பிட்டாரு. அப்போ அக்கா வேணான்னாங்க. காதல் ஓவியம் படத்துக்கு மைசூரில் நான் ஃபோக்கஸ் அசிஸ்டண்ட்டாக போயிருந்தேன். அப்போது பிரேக்கில் எனக்கே தெரியாமல் டைரக்டர் சொல்லி என் சட்டையெல்லாம் கிழிச்சு ஜம்ப் இதெல்லாம் போட்டு என்னை வந்து ஹீரோ வந்து கண்ணு தெரியாது, ராதாவை தூக்கிட்டு போனோம் கஞ்சா சாமியாருங்களா. அதில் மணிவண்ணன், நான், தனபால்லாம் ஆக்ட் பண்ண வச்சு எனக்கு ரொம்ப பெருமை. இயக்குனர் சிகரம் படங்கள்லேயும் டைரக்டர் என்னை வந்து 4-5 படத்தில் நடிக்க வச்சுருக்காரு. உனக்காக எழுதின சீனுன்னு அண்ணன் இந்த மாதிரி சொல்லி எனக்கு அந்த படத்தில் ஒரு முழு கேரக்டரை கொடுத்தாரு. அதில் தான் இந்த மூக்கு ராதாவும் மணி ஒன்று அடித்து உடச்சி ரத்தம் வரும்போது அப்படியே மாரில் அணைச்சி யார்கிட்டையும் போய் சொல்லாதுன்னு சொன்னார்.
அம்மா, இப்போ இந்த மாதிரி நம்ம எல்லாம் பெருமையை பேச ஆரம்பிச்சா என்ன கூட நடிக்க கூப்பிட்டுருக்காருடா. கண்டிப்பாக பாரதிராஜா சார் வந்து பாலச்சந்தர் அசிஸ்டண்டாக இருக்கும்போதே கூப்பிட்டுருக்காரு.
இல்லை, நிறைய பேர்
ஏன்னா
கரெக்ட் தானே சார்?
பாலச்சந்தர் சார்கிட்டையும் இவர்கிட்டையும் நிறைய பேர் நடிக்க சான்ஸ் கேட்டிருக்காங்க. நாங்களாம் கூட ஒர்க் பண்ணும்போது இருக்கிறவங்களை நடிக்க வச்சவர் கேபி சாரும் அண்ணனும் தான் இல்லைண்ணா?
ஆமாம்
அவர் நியூ ஃபேஸஸ் ரொம்ப நியூ ஃபேஸஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணதில்லை.
ஆமாம்,
அவர் தான் முதல், அப்புறம் தான் நான்.
ஆமாம் சார், ஆமாம் சார், ஆமாம்.
அவர் என்ன வாடா ரொம்ப உரிமையோடு பேசுவார்.
சார், இப்போ நிறைய பேரோட பயோபிக் வாழ்க்கை வரலாறு வந்து படமாக வருது. அந்த மாதிரி கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு எது படமாக எடுக்கிற திட்டம் இருக்கா சார்?
கேபி சாரோட வாழ்க்கை வரலாறு படமாக எடுக்கிற திட்டம் இருக்கான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக அது வந்து ஒரு எல்லாருக்கும் ஒரு
கண்டிப்பாக அது விஷயமா நாங்கள் வசந்த் சார், புஷ்பா மேடம் எல்லாம் உட்காந்து பேசி முடிவு பண்ணுவோம்.
எல்லாம் கலந்து பேசி கண்டிப்பாக ஒரு மிகச்சிறந்த படமாக அது வரணும். பாலச்சந்தர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு திரைப்படமாக விரைவில் நிச்சயம் வரும். அதுக்கான ஒரு நல்ல முடிவு வரும்.
இளையராஜாவுக்கு எப்படி ஒரு இதோ அது மாதிரி இவருக்கு ஒன்று. ஏன்னா இளையராஜாவுக்கு ஒரு படம் எடுக்கிறான் இளையராஜா, இது பாலச்சந்திரன் ஒரு அவ்வளோதான்.
Thank you sir, thank you sir, மகிழ்ச்சி.
மிக்க நன்றி அண்ணா. பாபு கூப்பிட்டு
சும்மா என்னடா டேய் எல்லாம் ஏன்னா பாலச்சந்தருக்கு பிள்ளைங்க மாதிரி, நான் தான் சொன்னேன் அசிஸ்டன்ட் பிள்ளைங்க மாதிரி இருப்பாங்க.
தண்ணி வேணுமா சார்? கொஞ்சம் தண்ணி.
வீட்டுக்கு போய் கையை கட்டி நின்று அவருக்கு என்ன பண்ணணும்னு நம்மள்ட்ட இப்போல்லாம் இஷ்டமாக வருவாங்க. 10 மணிக்கு 11 மணிக்கு வாப்பான்ற. நாங்கள் போய் பாலச்சந்திரன் போய் பார்க்கலாம், அவர் வீட்டு முன்னாடி நிற்பாங்க. நான் பைய வச்சுக்கிட்டு எங்கேயும் அனுப்ப மாட்டாரா ஒரு வேலைக்கு.
அப்படி சிஸ்டர்னா பைவேன் ஒருத்தன் லாய்க்கல சார்.
ஆமாம்.
இப்போ அந்த அந்த விசுவாசம் அவர்கிட்ட இருந்து அப்படி நிற்கும் போதே பயப்படுவாங்க பாலச்சந்தர்கிட்ட. அதெல்லாம் இப்போ இல்லை சார்.
இப்போ ஷூட்டிங்கில் பிக்னிக் மாதிரி ஆயிடுச்சு.
இப்போ நம்மளப்பா.
ஏ, இங்கே தான் பேசிட்டு இருக்கேன், மைக் எடுத்து.
ஓகே ஓகே, மைக்கில்.
அண்ணா.